உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, தை மாதம் 18ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமோ இதை கரெக்டா சொல்லிடுங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல காலை 8:07 வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். துதியை திதி மாலை 4:30 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:07 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காமாட்சி அம்மன். இன்னைக்கு பெண் தெய்வங்களோட வழிபாடு வீட்டு அருகாமையில இருக்க ஆலயங்கள்ல செய்யறதும், நான் ஆட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், பெண் தெய்வங்களோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சு பார்க்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் அவிட்டம் சதயம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு நீங்க ஒருத்தர் தாங்க இன்னைக்கு அழகுன்னா அழகு அப்படின்னு எதிரியோட வாயால, வசிஷ்டரோட வாயிலேயே பிரம்மரிஷி பட்டம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னா பாருங்களேன். வித்தை ரொம்ப பிரமாதமா இருக்கும், தெளிவான சிந்தனைகள், நல்ல காரியங்கள், பின்னாடி வரதை முன்கூட்டியே யூகிச்சு உங்க திறமையினாலவும் உங்களோட ஃபோர்ஸீயிங் எபிலிட்டிஸ்னாலையும், அதாவது பின்னாடி வர்றது என்னங்கிறத யூகிக்கிற தன்மை இன்னைக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், திட்டுறேன், கோபம் வந்தா உச்ச சாயல்ல கத்திடுறேன், மாட்டிப்பீங்க. கத்தவே கத்தாதீங்க, கோபத்தை மனசுக்குள்ள மறைச்சு வைங்க, காரியம்தான் முக்கியம் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன். ஆமா சார், ஆமா சார், மாச கடைசியா வேற இருக்குது, இதை எதிர்பார்த்து காத்து இருக்கேன், முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, கரெக்டா சொல்லுங்க. இந்த வடிவேல் மாதிரி வரும் வராது அப்படின்லாம் கலந்து சொல்லாதீங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரிஷபராசி நேயர்கள் மனசுல பெரிய அளவுக்கு இருக்கும். அதுதாங்க அந்த மூடு ஸ்விங்கு, மூடு ஸ்விங்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு, ஊமை மனது ஊஞ்சல் கயிறு இல்லாமல் ஆடும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, துப்பிடவும் முடியல, கொஞ்சம் இங்கேயும் அங்கேயும் ஆசிலேஷனாவே இருக்கு, என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியலங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, நேரங்கட்ட நேரத்துல முழிச்சுக்கிட்டேன் சார், நேரங்கட்ட நேரத்துல சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு, நைட்டே லேட்டு, காலையிலயும் சீக்கிரம், பின் தூங்கி முன்னெழணுங்கிற மாதிரி ஒரு தருணம் இன்னைக்கு அப்படின்னு சொல்வதற்கான அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க மரியாதைக்கு டேமேஜ் ஆகாது. அப்பா அது போதும் சார், ஏதோ கொஞ்சம் டீசெண்டா காப்பாத்திக்கிட்டோம்னா கொஞ்சம் போதும். பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரல. பணம் வந்துருச்சுன்னா இந்த பணத்தை எங்க வைக்கிறது, யாருக்கு கொடுக்கறது, பொங்கை எப்படி வைக்கிறது, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1, இந்த பாதி கிணறு தாண்டிட்டேன், இந்த மீதி கிணறு கொஞ்சம் தாண்டிடுவானா அப்படிங்கிற நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதான் மரியாதையை காப்பாத்திடுவீங்கன்ட்டேன்ல. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. கெடிகாரத்தனமான பலன்கள், சுறுசுறுப்பான தருணங்கள், சிறப்பானது ஒரு அம்சம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், அட சொன்னதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற பேரை சபாஷ் அப்படின்னு வாங்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க ரொம்ப பெரிய கெட்டிக்காரங்க தாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஏட்டு இப்பவே லேட்டு, வண்டியை விரட்டுங்க, வண்டியை சீக்கிரமா விடுங்க, எங்க சீக்கிரமா விடுறது, எல்லாம் குறுக்க இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, டிராஃபிக் ஜாம், முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, நல்ல நடுப்புற மாட்டிக்கிட்டேன். நீங்க சொன்னாலும் சொன்னீங்க காலையில இதுதான் சந்திராஷ்டமமா, ஆமா இதுதான் சந்திராஷ்டமம், மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். யாருக்கிட்டையாவது apology, I apologise, I'm sorry, கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகும், இந்த லேட் ஆகுங்கிற விஷயம், நேரங்கட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கட்ட நேரத்துல தூக்கம், அலைச்சல், என்ன பண்றது சார், டிராவல் ரொம்ப இருக்கு, back to back travel, appointment, conferences, discussion, முடியவே மாட்டேங்குது. கடலுக்கு கூட அலை கொஞ்சம் ஓய்வெடுக்குது சார், எனக்கு அந்த ஓய்வே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நீங்க கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நான் தான் அலைன்னு சொல்லிட்டேன். அப்ப மனதுல அலை வேவ்ஸ் பாயணும் இல்ல, சிநேகிதர்கள் சிநேகிதர்களிடையே சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ், சின்ன சின்ன ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், வாத விவாதங்கள், பிராதுகள். ஸோ இந்த பஞ்சாயத்தெல்லாம் முடியவே முடியும், என்கிட்ட இந்த பஞ்சாயத்தெல்லாம் கொண்டே வராதீங்க, ஏதாவது சொல்யூஷன் இருந்தா கொண்டு வாங்க. சொல்யூஷன்னா தீர்வுங்க, ஐடியா. நீங்க எவ்வளோ பெரிய ஐடியா மாஸ்டர், ஆனா இன்னைக்கு உங்க ஐடியாவே தடுமாறும்னா பாத்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை இதெல்லாம் சரி செய்வதற்கான தருணம். ஆமா சார், ஆமா சார், எங்கேயோ டேமேஜ் ஆகி போச்சு, ஒரு சமாதானம் பேசிடலாமா, ஒரு சமாதான தூது விட்டுறலாமா, கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லிடலாமா, கொஞ்சம் இறங்கி போயிடுவோமா? அந்த இறங்கி போய் பேசுறதுனால நிச்சயமா நீங்க கெட்டு போக மாட்டீங்க. உங்களுடைய ஸ்தானம் மிக உயர்ந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது தான். டேலண்ட் இல்லாட்டி கூட, டேலண்டோ புத்திசாலித்தனமோ இன்னைக்கு வேலை செய்யாட்டி கூட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். இதை என்ன செஞ்சா எப்படி காரியங்கள் முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை சிம்மராசினியர்கள் மனசுல பெரிய அளவுக்கு வெற்றி தரும். அந்த இன்ட்யூஷன்ஸு அது என்னங்க, அதாங்க ஊடுருவல் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க யோசிக்கிற விஷயம் பெரிய அளவுக்கு ரிசல்ட் தர வேண்டிய தருணம். ஒன்னே ஒண்ணு, இந்த வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கக்கூடாது. டக்குன்னு டவுன் டு எர்த்தா இறங்கி போய் சமாதானம் பேசிடணும். தானத்திலேயே சிறந்த தானம் சிம்மராசி நேயர்களே சமாதானம். அன்புக்குரிய துணை கிட்ட கொஞ்சம் சமாதான தூதுகள் விடுறது, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே ஒரு அப்பாலஜி கேட்கறது தப்பே கிடையாதுங்க. நட்புல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் சமாதானம் உண்டு தானே, உங்களை வேற யாராவது சமாதானம் பண்ணாதான், உங்களை நீங்களே சமாதானம் பண்ணிக்கிட்டாதான். அப்ப மனதுல சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இந்த உண்மையை கேட்க போனோம்னாலே பல பிரச்சனை வர ஆரம்பிச்சிரும். எந்த உண்மையை கேட்டு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? வாழ்க்கை உண்மை பேசுறதுக்கெல்லாம் இல்லை. நான் என்ன கம்பெனியா நடத்துறோம், நாங்க என்ன வாக்கு மூலமா வாங்குறோம், நாங்க என்ன சத்திய பிரமாணமா பண்றோம்? குடும்பங்க சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும், சின்ன சின்ன குறைகள் இருக்கும், சின்ன சின்ன நெருடல் இருக்கும், சின்ன சின்ன வாத விவாதங்கள் இருக்கும். எல்லாத்தையும் அரவணைத்து போக வேண்டிய தருணங்கள். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி. அதே மாதிரி இந்த உறவுல வேகிறதா ஒரு கட்டு விறகுல வேகிறதாங்கிற கேள்வி இன்னைக்கு கன்னிராசி நேயர்கள் மனசுல இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா, கண்ணா நீயும் நானுமா அந்த உறவுகளுக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சுன்னாலே the young bull tries to kill the old bull அப்படின்னு, என்ன நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு அப்படின்னு ஒரு சோக கீதம் தான் வாசிக்க வேண்டிய தருணம். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது எதிர்ப்பு ரொம்ப பலமா இருக்கும். அதுவும் உறவுகளுக்கு இடையே அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இன்னைக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த நல்லா I think பண்ணுங்க. உங்களோட திங்கிங் எல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உங்களை மாதிரி புத்திசாலி கிடைக்குமா? உங்களை மாதிரி திறமசாலி இருப்பாங்களா? உங்களை புகழ வேண்டிய தருணங்கள். பின்பாட்டு பின்பாட்டு, அட நீ நிப்பாட்டுன்னு சொல்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. உங்க துதியை பாடுறதும் உங்களோட பெருமையை சொல்றதும் உங்களை புகழ்ந்து பாராட்டி, இது எதுக்காகனா உங்களை என்கரேஜ் பண்றதுக்காக, உங்களை வாழ்த்தி சொல்றதுக்காக, உங்களுடைய திறமைய சபையில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க வெளில வரமாட்டேன் வரமாட்டேன்னீங்கன்னா தப்பு. நீங்க இறங்கி போய் செய்யற நேரம், நீங்க இறங்கி போய் பேசுற நேரம் பல காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிள்ளைகள்கிட்ட ஆனந்தமயமான தருணங்கள், நல்ல சந்தோஷப்படும்படியான தருணங்கள். இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு இந்த குழந்தைகள் போறதே ஒரு தனி ஆனந்தம் தான், சந்தோஷம் தான். என்ன டிப்டாப்பா இந்த ஷூ என்ன சாக்ஸ் என்ன, இந்த கிளைமேட்டுக்கு ஷூ சாக்ஸ் எல்லாம் தேவையா, இந்த கிளைமேட்டுக்கு இதெல்லாம் வேணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி துலாம் ராசி நேயர்கள் மனசுல இருக்கும். குழந்தை உள்ளம் கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு குழந்தைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, ஆனந்தமயமான தருணங்கள், பிள்ளையுடன் பிள்ளைகளா விளையாட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த மனசுல ரகசியம் தங்காது. ஐயோ ஆமா ஆமா, யாருக்கிட்டையாவது சொல்லி ஆகணுமே, யாருக்கிட்டதான் நான் சொல்றது அப்படின்னு. இந்த ராஜா காது கவிதை காதுங்கிற ரகசியம் நமக்கு மட்டும்தானே தெரியுது. ஒரு குழி தோண்டி வச்சாவது யாருக்கிட்டையாவது சொல்லிடணுமே, நம்ம வாயும் சும்மா இருக்காது. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம் போற இடத்துல எல்லாம் இதை பத்தி பேசணும். அப்பதான் சார் மனசுல இருக்க பாரமே தீருது அப்படின்னு மனசுல இருக்க பாரத்தை யாருக்கிட்டையாவது இறக்கி வைக்க வேண்டிய தருணங்கள். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து, அதாங்க சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி, ஆடிட்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம், இல்ல ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், ஒரு ஜோசியரா கூட இருக்கலாம்னா பாத்துக்கங்களேன். அவங்க கிட்ட ஒரு கலந்துரையாடல், ஒரு நல்ல எதிர்காலத்தை பத்தி கேட்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நல்ல பிளானிங்கான ஒரு சமாச்சாரம். நமக்கோ அது வரல, அப்ப அடுத்தவங்க கிட்ட கேட்டு செய்யறதுல தப்பே கிடையாது அப்படின்னு, தப்பே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆனா பாருங்க, இன்னைக்கு ரகசியத்தை காப்பாத்த ட்ரை பண்ணுங்க, ஆனா முடியாது.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேணவே வேண்டாம். இந்த பழிக்கு பழி, புலிக்கு புலி, நானும் ரவுடி தான், சத்தியமா மாட்டிப்பீங்க. வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள், சண்டை சச்சரவு விலகி இருக்கிறது நல்லது. ஞாபகம் மருதி, ஆமா சார் ஆமா சார், இந்த பொருளை எங்க வச்சேனே தெரியல, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான், மாச கடைசி தான், பற்றாக்குறைகள், மருந்து மல்லிகை மாத்திரையில பற்றாக்குறைகள் கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு எப்படி முன்னாடியே ஆர்டர் போட்டுக்கிறது. அது நமக்கு ஆர்டர் போட்டாதான், நமக்கு ஸ்பெசிஃபிக்கா பிராண்டுன்னு வந்தாதான், இந்த பிராண்ட் இல்லைன்னா நம்ம எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, சகோதர சகோதரிகளுக்குள்ள வேற்றுமைகள், சகோதர சகோதரிகளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன போட்டி பொறாமைகள் எல்லாம் அங்கங்க பெருசா தலை தூக்கும். அப்படி கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. மனசுல பட்டது எல்லாத்தையும் பேசக்கூடாது தனுசு ராசினில, சிலதை தேக்கி வைக்கிறதுக்கு நாம கத்துக்கணும். அதே மாதிரி யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல முனைப்பா இருக்க வேண்டிய ஒரு நாளாக தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொடி பறக்குது. மகாவிஷ்ணுக்கே கருட கொடியோன்னு ஒரு பேர் உண்டு. கருடனை கொடியில வச்சிருந்தானா. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு தேசமும் கொடியில கருடன் வச்சிருக்குன்னா பாத்தீங்களா, அப்ப உங்க கொடி பறக்க வேண்டிய தருணங்கள், அப்ப வெற்றி வாகை சூட வேண்டிய ஒரு நாள். மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மாலை நேரத்துல இருக்கும். பெரிய அளவுக்கு டீல் பேச வேண்டிய தருணங்கள். அடேங்கப்பா எவ்வளவு பெரிய டீல் பேச போறீங்க அப்படின்னு இந்த டீலை பேசி முடிக்க வேண்டிய தருணங்கள். டீலா நோ டீலா அப்படின்னு டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பேசும் வார்த்தைகள், சந்திரன் இன்னைக்கு உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது மிகப்பெரிய ஆதாயங்களையும் லாபங்களையும் அள்ளித்தர வேண்டிய அமைப்பு. குடும்பத்துல நிம்மதி, பெருமூச்சு, ஒரு சந்தோஷம், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பு. அதுதாங்க அந்த கெட் டுகெதர், இந்த பிக்னிக், பூஜை புனஸ்காரங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தன்மை. எதிரி வீழ்ந்தான்கிற செய்தி மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு உங்களுக்காக நிச்சயம் உண்டு. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் ஆறு போல பெருக்கெடுத்து ஓட வேண்டிய ஒரு திருநாளாக மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த காரியம் ஈடேறும். கண்டிப்பா பாஸ் மார்க் நிச்சயம் உண்டு. ஆமா சார், என்ன சார் நிஜமாவா? ஆமா ஆமா, ரெண்டு சந்தோஷமான செய்தி மாலை நேரத்துல கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, amount has been credited, amount has been transferred, amount has been deposited. அப்பாடா நிம்மதி பெருமூச்சு, தாண்டாராமா தாண்டாராமான்னு தாண்டிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. மிகப்பெரிய டிசிஷன் எல்லாமே ரொம்ப சாதாரணமா எடுத்து முடிக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். அதே மாதிரி மருந்து மல்லிகை மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத ஒரு திருநாளாகும். பிளானிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். Man hours planning, budgeting, costing, measurements இதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பண பரிவர்த்தனைகள், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். அதே மாதிரி பட்ஜெட்டு அதை அளவுக்குள்ளவே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு. ஒன்னே ஒண்ணு, தெரியாதவங்களை பத்தி முதுகுக்கு பின்னாடி புறம் பேசாதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்களை பத்தி யாரும் புறம் பேசாம இருந்தாலே அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு நினைக்காதீங்க. நீங்க காய்க்கிற மரம் உங்களை லேசா கல்லால் அடிச்சு பாக்குறாங்க. ஆனா காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மீனராசி நேர்களே காரியம்தான் பெருசு. வீரியத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, ரோஷம்லாம் படாதீங்க. காரியம் நல்லபடியா முடியுதா கமுக்கமா இருங்க. காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் அந்த காரியத்தை பத்தி பேசிக்காதீங்க, சொல்லிக்காதீங்க. மௌனம் பழகுதல் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை அப்பப்போ வந்து போகும். நீங்க தும்முற தும்மலோ, நீங்க இருமுற இருமலோ 4 பேர் திரும்பி தான் பார்க்க செய்வாங்க. எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிக்கங்க, அப்பாலஜைஸ்ன்னு சொல்லிக்கங்க, ஐம் சாரின்னு சொல்லிக்கங்க, தப்பு கிடையாது. இது சபை நாகரிகம் அப்படிங்கிறத காப்பாத்துறதுக்கான ஒரு திருநாளாகவே மீனராசி நேயர்களுக்காக அமையும். கொஞ்சம் எதிரிகிட்ட நேரடியா எதிரிகள்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது. கொஞ்சம் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா அப்படின்னு சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே சின்ன சின்ன பரிதவிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். உங்க முதுகுக்கு பின்னாடி தான் சந்திரன் இருக்கிறாரு, முன்னாடி வரல, முன்னாடி வரட்டும், அதுக்கப்புறம் பேச. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.